வணக்கம், நான் கார்த்திக் பாண்டியன், கல்வி கட்டணம் ஃபவுண்டேஷனுக்காக. Thirty first August two thousand twenty four evening six தேர்ட்டிக்கு கேஎம்சிஹெச் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற டிசிசி பார்க்கில் வந்து அஹ், கிழவனும் கடவுளும் அப்படின்ற புக்கை பற்றின ஒரு சின்ன டிஸ்கஷன், அது போக உங்களோட தாட்ஸை பற்றின ஒரு டீப் டிஸ்கஷனும் இருக்கும். So six thirty to eight thirty வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதில் அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் ஒன்று லான்ச் பண்ணுறோம். என்னென்னா eat for a cause discussion with sprout brownies, sprouts ப்ரௌனிஸ்னு சொல்லி. அதாவது என்னென்னா, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்பவே அங்கே வந்து சேலுக்கு வந்து ஸ்ப்ரவுட்ஸ் ப்ரௌனிஸ் வந்து டிஸ்ப்ளே பண்ணுறோம். ஸோ அப்படி நீங்கள் வாங்கி சாப்பிட்ற ஒவ்வொரு ஸ்ப்ரவுட்ஸ் ப்ரௌனியும் அந்த காசு வந்து ஒவ்வொன்றும் ஒரு குட் காஸ்க்கு போய் சேர்கிற மாதிரியான பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து செலவழிக்கிற நேரத்தையும் சரி, நீங்கள் செலவழிக்கிற பைசாவையும் சரி, ஒரு குட் காஸ்க்காக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன நோக்கத்தோடு இந்த ப்ரோக்ராமை வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் வந்து பண்ணலாம்னு நினைக்கிறோம். ஸோ எல்லோரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸோ அவங்க வீட்டில் இருக்க குழந்தைகளையோ கூட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ எல்லோரும் கலந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.